குர்ஆன் சொல்லக்கூடிய ஏழாவது கனவு தான் இன்றைய தஃப்சீர். என்ன கனவு? ஏழாவது கனவு. லகத் ஸதகல்லாஹு ரசூலஹு ருயா பில் ஹக். அல்லாஹ் நபியுடைய கனவை உண்மைப்படுத்தினான். என்ன கனவு? லததுகுலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீங்க மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் நுழைவீர்கள். இதுதான் கனவு. ஏனண்டா கிட்டத்தட்ட ஆறு வருஷமாயிட்டு சொந்த ஊருக்கு போய் சஹாபாக்கள் மக்கால இருந்து வந்து எத்தனை வருஷம் மதீனாக்கு? ஆறு வருஷம் ஆயிடுச்சு. மக்கா உள்ளு போவையும் இல்லை. எவ்வளவு ஆசை உண்டு வரும். உங்களுக்கு விளங்காது. கத்தார்ல இருக்கிறாக்கள்கிட்ட கேளுங்க, சவுதியில் இருக்கிறாக்கள்கிட்ட கேளுங்க. ஆறு வருஷமா ஊருக்கு வரலன்னா கனவு காணுவார். ஊரு ஊர்ல சூரியன் உதிக்கிறது, ஊர்ல ஊர்ல சூரியன் மறைகிறது, அந்த பீச்ல சுத்திட்டு எல்லாம் ஒரு கனவுல ஓடும். ஆஹ் இருந்தாக்களுக்கு தெரியும் அதெல்லாம். வருஷ கணக்கு வருட கணக்கு ஊரை பிரிஞ்சு இருந்தவங்கள்ட்ட போய் கேளுங்க. அது ஆறு வருடத்துக்கு பிறகு கனவு காண்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபா உள்ளுக்கு போற மாதிரி. எப்படி காபா உள்ளுக்கு போறாங்க? ஆமினீன், அச்சமற்றவர்களாக. முஹல்லிகீன ரூசக்கும், தலைமுடியை வலித்தவர்களாக. வமுகஸ்ஸிரீன், தலைமுடிகளை கட்டையாக வெட்டியவர்களாக. லா தகாஃபூன், பயப்படாதவர்களாக. இந்த கனவை கண்டதோட ரசூலுல்லாஹ்க்கு சந்தோஷமா இல்லையா? சஹாபாக்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, இப்படி ஒரு கனவு கண்டேன் அப்படின்றதோட சஹாபாக்களுக்கு சந்தோஷம், ரெடி ஆயிட்டாங்க, வாங்க போவோம். அப்ப எல்லாரும் எழுபது ஒட்டகத்தை எடுத்து குர்பான் கொடுக்க ரெடியாக்கி, ஹதிக்கு ரெடியாக்கி, எல்லாரும் எஹ்ராத்தை உடுத்துட்டு துல் ஹுலைஃபாவுக்கு வந்து தல்பியா ஓதி, மதீனாவுடைய எல்லாம் தானே துல் ஹுலைஃபா, தல்பியா ஓதி இப்ப வாராங்க சந்தோஷத்துல. எங்க வாராங்க? மக்கா. மக்காவுடைய தரீக் கதீம், தரீக் ஜதீத், பழைய ரோட் தான் மஸ்ஜித் ஆயிஷா ரோட். மஸ்ஜித் ஆயிஷா ரோட் இருக்குது, அது புதிய ரோட் இப்ப வாரது. பழைய ரோட் வந்து ஹுதைபியா. ஹுதைபியா கிட்ட வரும் பொழுதுதான் கேள்விப்படுறாங்க, முழு குறைஷியலும் சேர்ந்து இருக்கிறாங்க, உங்களை உள்ளுக்கு கூட இயலாது.
உள்ளுக்கு விடையில. இப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறது? அல்லாஹ் அவடத்தை சோதிக்கிறான். நபி அவங்க கனவை சொல்லித்தானே கூட்டிட்டு போனாங்க. அப்ப எல்லா சஹாபாக்களும் நபியில சந்தேகம் வருமா இல்லையா? அடே இவர் சொல்லித்தானே கூட்டிட்டு வந்தார். இடையில தடை செஞ்சதோட ரசூலுல்லாஹ் எவ்வளவு முயற்சி செஞ்சு பார்த்தாங்க. மேலுள்ள ஆயத்தெல்லாம் பார்த்தோம்னா கிடைக்கல, விடவே இல்லை. ஒப்பந்தம் எழுது. சரி, ஒப்பந்தம் எழுதியாச்சு. என்ன சொன்னாங்க? இந்த வருடம் உங்களுக்கு வர இயலாது, அடுத்த வருடம் வாங்க. ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு வாங்க. இது ஆறாம் ஆண்டு. ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு துல்காதா மாதம் தான் போனது. சொன்னாங்க, நீங்க வரணும் அடுத்த வருடம் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு துல்காதா. ஒண்ட விளங்குங்க, கனவு உடனே நடக்காது. சில சமயம் கனவு என்ன செய்யாது? ஆ தஃசீர் முடிய ஒவ்வொருத்தரும் ஒரு கனவோட வந்துடாதீங்க, தயவு செஞ்சு. அல்லாஹ் ரஹ்மத் செய்வா. கனவுல வச்சுக்கொள்ளும், கனவு பாட முடியட்டும், அது போல டைம் கொடுப்போம். என்ன கனவை சொல்லிட்டு போகல உங்களுக்கு விளங்கிடும். இதை கண்டா இது, இதை கண்டா இதுன்னு விளங்கிடும். அப்போ நீங்க விளக்கம் கேட்டு வர தேவையில்லை. விளக்கம் கேட்டு என்ன செய்ய தேவையில்லை, வர தேவையில்லை, உங்களுக்கே விளங்கிரும் அதெல்லாம். அதுவும் விளங்கல்லண்டா தான். ஏன்னா கனவுக்கு விளக்கத்தை சொல்லப்படாது, மருந்தைத்தான் கொடுக்கணும். என்னத்தை கொடுக்கணும்? ஆஹ் ஒரு ஆள் கனவு கண்டு வாரார், பல்லெல்லாம் உழுவுது வசரத். அப்படியா, பல்லுழுதுண்டா என்ன கனவு? இஸ்திஃபார் செய். வேறு விளக்கம் சொல்லுவார், சதக்கா கொடு. ஏன் விளக்கம் வேறு வேற விளக்கம் அவைகளுக்கு. அந்த விளக்கத்தை சொன்னா நடந்துரும். விளக்கத்தை சொன்னா என்ன செஞ்சிரும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் வாரா, யா ரசூலல்லாஹ், என்ற கணவர் வியாபாரத்துக்கு போயிட்டார், நான் கனவுண்டு கண்டேன், என்னுடைய வீட்டில் உள்ள ஒரு தூண் ஒன்று கீழே விழுந்துச்சு. என் கணவர் வியாபாரத்துக்கு போகும் பொழுது வயிற்றுல பிள்ளை எனக்கு, அந்த பிள்ளை கண் குருட்டு பிள்ளையாக பிறக்குது. கனவை பார்த்தால் எப்படி இருக்குது? நடுவுல உள்ள தூண் உழுது, பிள்ளை குருடா பிறக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்க சொன்னாங்க, உன்ட கணவர் அவசரமா திரும்பி வருவார் இன்ஷா அல்லாஹ், உனக்கு நல்ல ஒரு பார் நல்ல பிள்ளை ஒன்று பிறக்கும். ஆனா அந்த பொம்பளை கொஞ்சம் சந்தேகம் போயிட்டா. திரும்ப வாரா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. இந்த கனவு தாரமி என்ற கிதாப்ல வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தாங்க, சின்னால் தானே. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கனவை சொன்னாங்க. உடனே ஆயிஷா, ஆ உன்னோட கணவன் சரி மவுத், தூண் உழுந்துட்டே, உனக்கு குருட்டு புள்ளி ஒன்று பிறக்க போகுது. இந்தத்தோடு அந்த பெண் அழத் தொடங்கிட்டான்.
இப்ப அந்த பெண் அழுது கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரார். வந்ததோட என்ன அழுகுறீங்க? இப்படித்தான் யா ரசூலல்லாஹ், உங்கள்கிட்ட சொன்ன கனவை ஆயிஷா கிட்ட சொன்னேன், நீங்க சொன்னீங்க என் கணவர் வருவார், எனக்கு நல்ல ஒரு புள்ள பிறக்கும் நீங்க. இவ சொன்னா என் கணவன் மௌத்தாயிட்டா மௌத்தாயிடுவாரு, எனக்கு ஒரு குருட்டு புள்ள பிறக்கும். நபியோ ஆயிஷா ஏன் இப்படி விளக்கம் சொல்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. முதல் யார் விளக்கம் சொன்னாரோ அதுதான் நடக்கும் என்றார். ஒரு ஆள் தவறான கனவுண்ட கண்டுட்டு வாரார், கரைச்சப்படுத்துறார், இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. விளக்கம் சொல்றவர் மடேனாக இருக்க மாட்டார். விளக்கம் சொல்றவர் மடேனாக இருக்க மாட்டார். அவருடைய நலவான விளக்கத்தை சொல்லுவார். அப்ப நலவு நடக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஏழாவது கனவு குர்ஆனுடைய கனவு கண்டு கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா நபி அவங்களும் நினைச்சாங்க நடக்கும். அங்க போனா தடை செய்யப்பட்டுட்டாங்க. தடை செஞ்சு ஐநூறு கிலோமீட்டர் போய் விஷயம் நடக்காம திரும்பினா எவ்வாறு இருக்கும்? இருக்காரே உமர் ரதி எல்லாம் விடுவாரா? உமர் ரதி எல்லாம் விடுவாரா? வந்தார், யா ரசூலல்லாஹ் அலஸ்னால் ஹக், என்ன நாங்க உண்மையில் இல்லையா? லிமத்தனியத்து ஃபீ தீனினா, ஏன் மார்க்கத்தில் எவ்வளவு கேவலத்தை எடுக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் நான் ஹக்கில் இருக்கிறேன், நான் ஹக்கில் இருக்கிறேன். சொன்னாங்க, நான் இந்த வருஷம் போம்னு சொன்னேனா? இல்லையே, கனவோடு கண்டிருக்கிறேன் நான். ஏலா உமர் ரலியல்லாஹு போனார். அபூபக்கர் ரலி அபூபக்கர் இஸ்லாம் உண்மைதானே, ஏன் இஸ்லாத்துல கேவலத்தை எடுக்கணும் நாம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அதே பதில் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன அதே பதில சொல்லிட்டு சொன்னாங்க, உமர் ரசூலுல்லாஹ் பற்றி பிடிச்சிக்க அவர் ஹக்கில் இருக்கிறார். அதே மாதிரி இந்த கனவு ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு தான் நடந்தது. ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு துல்காதா மாதம் அதே ஆயிரத்தி நானூறு பேர் அல்ஹம்துலில்லாஹ் அந்த காபத்துல்லாஹுவை போய் தவாஃப் செய்தார்கள். முஹல்லிகீன ரஊசம் வ முகஸ்ஸிரீன். சகோதரர்களே, ஆகவே இன்று இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய ஏழு கனவுகளை பத்தி நாங்க பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் கண்ட ஒரு முப்பது நாற்பது கனவுகள் இருக்குது, அவைகளை தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல அழகான கனவுகளை காணக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக.